அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுடன் நான் பேச இருப்பது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கொண்டத்தூர் அஞ்சல் பாகசாலை அருகே குருமானக்குடி கிராமத்தில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு கண்ணாராமுடையார் கோயில் பற்றி உங்களுடன் இன்றைக்கு பேச இருக்கிறேன். நம்முடைய தேவார ஸ்தலங்கள் இருநூத்தி எழுபத்தி நாலு, அதில் பதினேழாவது ஸ்தலமாக வருவது அருள்மிகு கண்ணாரமுடையார் திருக்கோயில் குருமானக்குடியிலே உள்ளது. இந்த திருக்கோயில் சோழர் காலத்திலே கட்டப்பட்ட திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலுக்கென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கதைகள் உண்டு. ஒரு காலத்திலே இந்திரன் என்ன செய்தார் என்றால், கௌதம முனிவர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவருடைய மனைவி பெயர் அகலிகை. மிகவும் பேரழகியாக விளங்கியவர் அகலிகை. அவர் மீது காதல் கொண்ட இந்திரன் அவரை அடைய விரும்பி அந்த முனிவர் தோற்றத்திலே சென்று முனிவரை தந்திரமாக வெளியே அனுப்பிவிட்டு அகலிகையோடு உறவு கொண்டார். அகலிகைக்கும் வந்திருப்பது தன் கணவர் என்ற தெரிந்தும் அவர் இந்திரனுடன் உறவு கொண்டதால் அதை கண்டுபிடித்த கௌதம முனிவர் இந்திரனுக்கு இந்திரன் உடல் முழுவதும் ஆயிரம் பெண் உறுப்புகளாக மாற வேண்டும் எனவும் அகலிகை கல்லாக சா மாற வேண்டும் எனவும் சாபம் விடுத்தார். அந்த சாபத்தின் விளைவாக பேரழகனாக இருந்த இந்திரன் ஆயிரம் பெண் உறுப்புகளை தன் உடம்பிலே கொண்டு ஒரு விகார தோற்றத்திலே உலகெங்கும் அலைந்து திரிந்து கடைசியாக பிரம்மனிடத்திலே சென்று, இதுபோல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, நான் செய்தது தவறு என்று எனக்கு தெரிகிறது, எனக்கு பழைய உருவம் வருவதற்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், நான் திருந்தி வாழ விரும்புகிறேன் என பிரம்மனிடத்திலே தெரிவித்தார். அப்போது பிரம்மன் குருமான குடியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணாரமுடையார் என்ற சிவனை நீ தரிசித்தால் உன்னுடைய சாபம் விலகும் என்று சொன்னார். அதன்படி இந்திரன் குருமானக்குடியிலே எழுந்தருளி உள்ள கண்ணாரமுடையார் கோயிலுக்கு வந்து சிவனை வழிபட்டு அந்த கோயிலுக்கு முன்பு உள்ள தீர்த்தத்திலே குளித்து அந்த தீர்த்தத்திலே நீராடி உடனே அந்த நீராடிய உடனே சிவனுடைய அருளால் அந்த இந்திரன் உடம்பிலே உள்ள ஆயிரம் பெண் உறுப்புகள் அனைத்தும் ஆயிரம் கண்களாக மாறி அந்த ஆயிரம் கண்கள் சிவனின் லிங்கத்தின் மேல் சிவன் ஏற்றிக்கொண்டு இந்திரனை அழகாக படைத்தார். அதுபோல அகலிகையும் ராமனுடைய பாதம் பட்டால் சாபம் விலகும் என்று கௌதம முனிவர் சொல்லியிருந்ததால் அதன்படி அகலிகையினுடைய சாபமும் ராமருடைய பாதம் பட்டதால் சாப விமோச்சனம் அடைந்தார். இப்படி சிறப்பு வாய்ந்த அந்த தீர்த்தம்தான் இன்றைக்கு இந்திர தீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. திருக்கோயிலின் முன்பு அந்த இந்திர தீர்த்தம் உள்ளது. ஆயிரம் கண்ணுடையாருடைய கோயிலினுடைய சிறப்பு என்னவென்றால் அங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு எல்லா வளங்களையும் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்குள்ள அம்பாள் பெயர் முருகு வளர் கோதை நாயகி, முருகு வளர் கோதை நாயகியாகும். சிவனையும் அம்பாளையும் வழிபட்டால் என்னென்ன பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று பார்த்தால், குழந்தை இல்லாத பேரு, புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பேரு வேண்டு வேண்டும் என்றால் அந்த கண்ணாரமுடையார் கோயிலில் உள்ள அர்த்தஜாம பூஜையிலே கலந்து கொண்டு பால் பழம் நிவேத்தியம் செய்து அன்னதானம் வழங்கினால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் உண்டாகும். அதுபோல ஜாதகத்திலே தோஷம் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த முருகு வளர் கோதை நாயகி சன்னதிக்கு முன்பாக உள்ள இடத்திலே அந்த பன்னெண்டு ராசிகளும் அந்த தலத்திலே உள்ளது. அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உரியவர்கள் தங்களுக்குரிய ராசி முன்பு நின்று கும்பிட்டு முருகு வளர் கோதை நாயகி அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்தால் அந்த ஜாதக தோஷங்கள் விலகுகிறது. அதுபோல கண்ணோய் உடையவர்கள் அங்கு சிவனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் கண்ணோய் நீங்குவதாக சொல்கிறார்கள். அதுபோல திருமண தடை நீக்கும் தலமாகவும் விளங்குகிறது. அந்த தலத்திலே மாணிக்க வாசகர், சேக்கிழார், வள்ளலார் போன்றவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். அங்குள்ள தீர்த்தத்தின் பெயர் ஏற்கனவே நான் சொன்னது போல இந்திர தீர்த்தம். ஸ்தல விருஷம் சரக்கொன்றை. கிழக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக கண்ணாரமுடையார் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அது மயிலாடுதுறையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பாகசாலை என்ற ஊருக்கு அருகிலே உள்ளது. வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் கண்ணாரமுடையாரை தரிசித்து அனைத்து செல்வங்களையும் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது அந்த கோயிலுடைய திருப்பணி நடைபெற்று வருகிறது. அந்த கோயிலினுடைய மேல் கூரைகள் எல்லாம் தற்போது மழை பெய்தால் ஒழுகக்கூடிய நிலையிலே இருந்ததால் இன்று காலை அந்த கோயிலை நான் சென்று தரிசித்த போது அதை கண்டேன். அதை அதை உடனடியாக சீர் செய்யவும், அந்த கோயிலிலே ஒரு நிரந்தர அர்ச்சகர் இல்லை, அர்ச்சகரும் நியமிக்க வேண்டும் என இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மதிப்பிற்குரிய ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் அவர்களை சந்தித்து நான் சார்ந்திருக்கக்கூடிய மயிலாடுதுறை ஆன்மீக பேரவை சார்பில் ஒரு மனுவையும் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து அவரும் உடனடியாக திருக்கோயிலை ஸ்தல ஆய்வு செய்து திருப்பணிகளை விரைவில் முடிக்கவும் நிரந்தரமாக ஒரு அர்ச்சகரை நியமிக்கவும் ஆவண செய்வதாக குறிப்பிட்டார். அதனால் பக்தர்களே, நீங்கள் அனைவரும் கண்ணாயிரமுடையார் திருக்கோயிலை தரிசனம் செய்து வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களையும் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய.